வணக்கம். இன்னைக்கு நாம வந்து மதுரையில ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்கிற ஒரு முருகன் பக்தர்கள் மாநாட்டை பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, இந்த மாநாடு இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய புயலையே கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம்.
சரி, இது வெறும் பக்தி நிகழ்வு மாதிரி ஆரம்பிச்சாலும் இப்போ ஆளும் திமுக அப்புறம் பாஜக இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பெரிய விவாத பொருளா மாறிடுச்சு.
ம் கரெக்ட். இதுல இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. அத நாம இன்னைக்கு அலசி பார்க்கலாம். ஏன் இது இவ்ளோ முக்கியத்துவம் பெறுதுன்னு பாப்போம்.
நமக்கு கிடைச்ச தகவல்களின்படி இதுல அரசியல் இருக்குன்னு ஒரு தரப்பும், இல்ல இது பக்தி சம்பந்தப்பட்டதுன்னு இன்னொரு தரப்பும் சொல்றாங்க.
ஆமா, இந்த மாநாட்டால யாருக்கு என்ன லாபம், இது தமிழ்நாட்டு சூழல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கூட யோசிக்க வேண்டியிருக்கு. இது வெறும் மத நிகழ்வா மட்டும் தெரியல.
சரி, அப்போ முதல்ல திமுக தரப்பு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காரே.
ஆமா, அவர் வந்து மதம், இனம், மொழி அடிப்படையில மக்களை பிரிக்க பாக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
குறிப்பா அந்த வெளிமாநில தலைவர்கள் வர்றத பத்தி கேட்டிருக்காரு இல்லையா, யோகி ஆதித்யநாத், பவன் கல்யாண் மாதிரி.
அதேதான். ஆந்திராவுல இருக்கிற பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னும், யூபில இருக்கிற யோகி ஆதித்யநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு, இப்படி எல்லாம் அவர் கேட்டிருக்கிறதா தகவல்கள் சொல்லுது.
ம் அப்போ இது ஒரு அரசியல் ரீதியான பிரிவினை முயற்சிங்கிறது தான் அவரோட முக்கிய வாதமா இருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, கோயில்கள் வந்து நீதியையும் ஒழுக்கத்தையும் பரப்ப வேண்டிய இடம். ஆனா இந்த மாநாடு பிரிவினைய உண்டாக்க பாக்குதுன்னு சொல்றாரு.
இதுக்கு முன்னாடியும் கூட அவர் இந்த மாநாட்டை ஒரு ஒரு சங்கி அரசியல் மாநாடு அப்படின்னு சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கே.
ஆமா, அதுவும் ஒரு பேட்டில அவர் சொன்னதா நம்ம கிட்ட தகவல் இருக்கு. அதாவது வலதுசாரி இந்து சித்தாந்த ஆதரவாளர்களை குறிக்கிற மாதிரி.
ஓகே, அவங்க இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மாநாட்டோட ஒப்பிட்டும் பேசியிருக்காங்களே.
ஆமா, அவங்க ஏற்கனவே இருபத்தி ஏழு நாடுகள்ல இருந்து பக்தர்கள் கலந்துகிட்ட ஒரு மாநாட்டை நடத்தியதாகவும், அதுல வந்து சுமார் ஏழு எட்டு லட்சம் பேர் எந்த பெரிய ஏற்பாடும் இல்லாம இயல்பா கலந்துகிட்டாங்கன்னு.
ம்
ஆனா இந்த மாநாடு வந்து திட்டமிட்டு மத ரீதியா மக்களை பிரிக்க நடத்தப்படுதுன்னு அவர் முந்திய பேட்டியில சுட்டிக்காட்டியிருக்கிறதா தெரியுது.
சரி, இது திமுகவோட பார்வை. இப்போ நாம பாஜக தரப்பு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அவங்க இதை எப்படி பார்க்கறாங்க?
அவங்கள பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க நம்பிக்கை மற்றும் பக்தியோட ஒரு கொண்டாட்டம், அவ்வளவுதான்.
ஓ, அமித்ஷா கூட இத பத்தி பேசினாரே மதுரையில நடந்த கூட்டத்துல.
ஆமா, ஜூன் எட்டாம் தேதி மதுரையில நடந்த கட்சி கூட்டத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பக்தர்கள் எல்லாரும் பெருமளவுல கலந்துகிட்டு ஒற்றுமையை காட்டணும்னு கேட்டிருக்கிறதா நமக்கு தகவல் இருக்கு.
அவர் திமுக மேல ஒரு குற்றச்சாட்டியம் வச்சிருக்காரே, திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தை வச்சு.
ஆமா, அந்த விவகாரத்தை சொல்லி திமுக வந்து மத உணர்வுகளை புண்படுத்துறதா அமித்ஷா குற்றம் சாட்டியிருக்கிறதாவும் நம்ம கிட்ட குறிப்புகள் இருக்கு.
அப்போ பாஜகவோட வாதம் என்னன்னா, இதுல அரசியல் இல்ல, இது பக்தர்களோட ஒற்றுமைக்கான ஒரு நிகழ்வு, திமுக தான் இதை தேவையில்லாம அரசியலாக்குது, மத உணர்வுகளை புண்படுத்துது, இதுதானே?
ஆமா, கிட்டத்தட்ட அதுதான் அவங்களோட நிலைப்பாடு. ஆக ஒரு பக்கம் இது அரசியல் ரீதியா மக்களை பிரிக்க நடக்குதுன்னு திமுகவும், இன்னொரு பக்கம் இது பக்தர்களின் ஒற்றுமைக்கான கொண்டாட்டம்னு பாஜகவும் சொல்றாங்க.
சரி, இந்த இரண்டு பார்வைகளும் நமக்கு கிடைச்ச தகவல்கள்ல இருக்கு. நாம எந்த பக்கமும் சாயாம இந்த கருத்துக்களை அப்படியே உங்களுக்கு தர்றோம். நீங்க இதை எப்படி பாக்குறீங்கன்னு யோசிக்கணும்.
இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு தரப்புமே தமிழர் பண்பாடு, மத நம்பிக்கை இந்த மாதிரி ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயங்களை மையப்படுத்தி தான் பேசுறாங்க.
ஆமா, அது கவனிக்க வேண்டியது.
ஒரு பக்கம் வெளியில இருந்து வர்றவங்களால பண்பாடு சிதைக்கப்படுதுன்னு ஒரு வாதம். இன்னொரு பக்கம் பாரம்பரிய நம்பிக்கை மேல தாக்குதல் நடக்குதுன்னு ஒரு வாதம்.
ஹம் அப்போ இது வெறும் மாநாடு பற்றிய விவாதம் இல்ல, இதுக்குள்ள இன்னும் ஆழமான விஷயங்கள் இருக்கு போல.
நிச்சயமா. ஒரு வகையில பார்த்தா தமிழ் பண்பாடு, மத நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கு அதிக உரிமை இருக்குங்கிற மாதிரி ஒரு போட்டியும் இதுல தெரியுது.
மதுரையில நடக்க போற இந்த murugan பக்தர்கள் மாநாடு பார்க்கறதுக்கு ஒரு பக்தி நிகழ்வா இருந்தாலும், அதுக்குள்ள தமிழ்நாட்டோட தற்போதைய அரசியல் சூழலோட எல்லா விதமான அழுத்தங்களும் போட்டிகளும் அப்படியே வெளிப்படுது.
கரெக்ட். இந்த நிகழ்வு வெறும் மத விழா மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னால ஆழமான அரசியல் கணக்குகள் நிஜமாவே இருக்கா?
இது போன்ற நிகழ்வுகள் எப்படி மக்களின் மத நம்பிக்கைகளையும் அவங்களோட அரசியல் கருத்துக்களையும் இணைக்குது, சில சமயம் பிரிக்குதா?
இது உண்மையிலே நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான்.
இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு மத நிகழ்வு எப்படி ஒரு மாநிலத்தோட அரசியல் களத்துல இவ்ளோ பெரிய, இவ்ளோ தீவிரமான ஒரு விவாத பொருளா மாறுது?
இதன் தாக்கங்கள் எப்படி இருக்கும்? இதெல்லாம் நீங்க தொடர்ந்து கவனிக்க வேண்டிய, யோசிக்க வேண்டிய விஷயங்கள்.
வணக்கம்.